அவங்க நம்ம பின்னாடி அவர் பொது வாழ்க்கை வருவோன்னு அவர் நினச்சி பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் அப்படி இருந்திருக்காராங்கிறது அது எனக்கு தெரியல. ரேகாவும் கமலினுடைய லிஸ்ட்டில் வந்தது தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ளும் அந்த இது கெமிஸ்ட்ரி சினிமா அல்லாமலும் உருவாகி போச்சு. மறுநாள் காலையில் கல்யாணம், முதல் நாள் இரவு வந்து அவர் ரேகா கூட இருக்கார். முடியும் முடியாதுங்கிறத கழட்டி விட்டு போகாமல் அதை இழுத்துட்டு போகிறதுனால தான் கமலுக்கு கெட்ட பேர் அதில் வந்து உருவாச்சு. இப்போ அரசியலும் அதே மாதிரி தான். என்னென்னா கர்ப்பமாயிட்டாங்க. கர்ப்பமாயிட்டு ஏன்னா வாணியோடையே வாணிக்கு கர்ப்பமாகி கர்ப்பத்தை கலைச்சிட்டாங்க. அதுக்கு அதனாலேயே கமல் மேலே வாணிக்கு கோபம் உண்டு. எனக்கு பிறக்கும் குழந்தைக்கு தந்தை, பிறக்க போகும் குழந்தைக்கு தந்தை கமலஹாசன் அப்படின்னு பகிரங்கமாக உஷாராகி பேட்டி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீவித்யா ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்க. கமலுக்கும் அந்த காதல் இருந்தது. அபிராமியை பற்றி கொஞ்சம் வந்தது அந்த விருமாண்டி படத்தில் நடித்த போது. சிம்ரன் விஷயங்கள்லாம் பெருசாக பத்திரிகையில் அடிபட்டு வெவ்வேறு விதமான கான்ட்ரவர்சியாக நிறைய சர்ச்சைகள் வந்தது. அந்த டைமில் சர்ச்சைகள் வந்துச்சு. அந்த கான்ட்ரவர்சி விஷயங்களை எல்லாம் வந்து அவர் வந்து அது சரிதான்னு சொல்லிட்டு வந்து அது செஞ்சிருவார். திருமண வாழ்க்கை, திருமணம் செய்து வாழ்க்கை நடத்துங்கிறது எனக்கு அது உடன்பாடு கிடையாதுன்னு சொல்லியெல்லாம் பேட்டி கொடுத்தாருன்னா அவருக்கு எப்படி வந்து அரசியலில் அவருக்கு மரியாதை வரும் வந்து அவர் எதிர்பார்க்கலான்னு தெரியல எனக்கு. அவரை பின்பற்றி போகிறவங்களுக்கும் சொல்கிறேன், அந்த நடிகையினுடைய அந்த அங்கங்களெல்லாம் வந்து எனக்கு அளவுகள் தெரியும்னு சொல்லி தப்பு தப்பாக எழுதுகிறாங்க அப்படின்னு என்கிட்ட வந்து அதை நான் வந்து விளக்கம் போடுவேன்ட்டு என்கிட்டே சொன்னார் ஒரு தடவை. இதயக்கனி விஜயன் வணக்கம். காதல் மன்னன் காதல் இளவரசர்னாலே கொஞ்சம் அவங்க ஒரு சர்ச்சையில் தவறாமல் சிக்கிடுவாங்க போல் இருக்கு. அது வேறு வழியே இல்லை போல் இருக்கு. ஜெமினி ஆகட்டும், காதல் இளவரசன் சொல்லப்பட்ட கமல்ஹாசன் ஆகட்டும், காதல் இளவரசன் சொல்லப்பட்ட கார்த்திக் ஆகட்டும், எல்லாமே சர்ச்சைகளில் தொடர்ந்து சிக்கிக்கிட்டே இருக்கிறவங்க. அது சர்ச்சையில் இருக்கிறவங்க அரசியலுக்கு வந்தது தான் பிரச்சனை. அதனால் பழைய கதையெல்லாம் தோண்டிய துருவி எடுத்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. அதில் சில விஷயங்கள் சரியாக இருக்குது, சில விஷயங்கள் தவறாக இருக்குது. இவரும் கூட காதல் இளவரசன் சொன்னாங்க, யார்? பிரசாந்த். ஆனால் பிரசாந்தை பற்றி அந்த மாதிரி இல்லை. அதாவது கமல் ஆரம்பம் முதலே அவர் மலையாள படத்தில் நடித்தார், தெலுங்கில் நடித்தார், தமிழில் நடித்தார், பல மொழிகளில் நடித்தோடனே தொடர்புகள் பழக்க வழக்கங்கள் அவருக்கு நிறைய வந்துச்சு. அவங்களோட நெருங்கி பழகிறது எல்லாமே ஈஸியாகவே எடுத்துக்கிட்டார். நான் சில படப்பிடிப்பில் கமலஹாசனை கவனிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க நம்ம பின்னாடி அவர் பொது வாழ்க்கை வருவோன்னு அவர் நினச்சி பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் அப்படி இருந்திருக்காராங்கிறது அது எனக்கு தெரியல. அப்படி இருந்ததானா கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பார்.
எந்த நடிகையாக இருந்தாலும் சரி தோள் மேலே கை போட்டுக்குவார். இப்போ படப்பிடிப்பில் ஷார்ட் இல்லாட்ட கூட தோள் மேலே கை போட்டு தான் பேசிக்கிட்டு இருப்பார். அவங்க கூட வந்து அவங்கள கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பார், கேலி பண்ணிக்கிட்டு இருப்பார். இதில் அதிகமாக சிக்காத நடிகைன்னு பார்த்தா வந்து ஸ்ரீதேவி தான். ஸ்ரீதேவி வந்து இந்த மாதிரி கலாட்டா பண்ணார், இது பண்ணாருங்கிறதுலாம் வந்து அவங்க அசிஸ்டண்ட்டு தான் வந்து கலாட்டா பண்ணியிருக்காரு கமல்ஹாசன். ஸ்ரீதேவியை வந்து மாதிரி பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டதில்லை. அதாவது இந்த ரேகா அப்படிங்கிறப்போ ஒரு விஷயம் சுட்டி காட்டணும். ஜெமினியோட மகள் அது ரேகாவும் கமலினுடைய லிஸ்ட்டில் வந்தது தான். மீண்டும் கோகிலான்னு ஒரு படம் GN Rangarajan direct பண்ணார். ஜாக்பாட் சீனிவாசன் வந்து, ஜாக்பாட் சீனிவாசன் அவர் ஸ்ரீதேவியினுடைய படங்களுக்கு மேனேஜராக இருந்தவர். ஸ்ரீதேவியோட மேனேஜராக இருந்தவர் தான் பின்னாடி படம் எடுத்தார். அதனால தான் தர்ம யுத்தம், அந்த மீண்டும் கோகிலாலாம் வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த மாதிரி நடித்தாங்க, ஸ்ரீதேவி நடித்தாங்க. அந்த படத்தினுடைய அது மீண்டும் கோகிலா பிராமணிக்கல் டைப்பான படம். அதில் நீங்கள் இப்போ பார்க்குற படத்தில் தீபா இருப்பாங்க. தீபாவுக்கு முன்னாடி நடித்தது ரேகா. ரேகா நடுவில் தமிழ் படத்தில் நடிக்கிறாங்கன்னு சொல்லி பெரிய பரபரப்பு ஒன்று உருவாச்சு. அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் முதல்ல எடுத்தாங்க. ஒரு நெருக்கமான படுக்கைகிற காட்சிகள்லாம் அதில் உண்டு. எடுத்து ஸ்டில்ஸ்லாம் நிறைய வந்து அந்த காலகட்டத்தில் வந்திருக்கு மீண்டும் கோகிலால். என்னென்னா ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இது கெமிஸ்ட்ரி சினிமா அல்லாமலும் உருவாகி போச்சு. உருவாகி என்ன ஆச்சுன்னா, ஒரு இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல, பட் அது ஒரு இது நடந்துச்சு. இவர் வாணி கணபதி, அதாவது வாணியை காதலிச்சு கல்யாணம் பண்ணார். மேல்நாட்டு மருமகள் படத்தில் நடிக்கும்போது அவருக்கு ஜோடி அதில் வந்து வாணி கணபதி. அப்படி இருக்கும்போது காதல் உருவாகி கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு. அது மற்றவங்கள இது பண்ணுற மாதிரி நினச்சி அவர் நினச்சிட்டு பண்ணாரா, இல்லை அது கல்யாணம் பண்ணுங்கிற எண்ணத்துக்கு போனாரா என்னன்னு தெரியல. ஆனால் பாம்பேயில் வந்து கல்யாணம் இதெல்லாம் நடக்குது. மறுநாள் காலையில் கல்யாணம், முதல் நாள் இரவு வந்து அவர் ரேகா கூட இருக்கார். நான் அந்த கல்யாணத்துக்கு போக மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னெல்லாம் வந்து அவர் சொன்னதை வந்து நமக்கு காதுக்கு வந்தது. ஆனாலும் பாலச்சந்தர் கூப்பிட்டு சத்தம் போட்டு, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இது கல்யாணம் போய் கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி மறுநாள் நடந்தது, திரும்ப நடந்தது. அதுக்கப்புறம் அவர் இதாகிடுச்சு, சரியாயிடுச்சு, பிரச்சனை சரியாயிடுச்சு. ஆனால் ரேகா அதோட கட்டு, அந்த மேட்ரு அதோட ரேகாவோட விஷயம் கட்டு. வாணியோட குடும்பம் நடத்தி அவங்க நல்லா ரொம்ப வாணி கணபதி, அதாவது வாணி கமல்ஹாசன் வந்து கமலோட இருந்த நெருக்கம் போக அந்த குடும்பத்தோட சாருகாசன், சந்திரகாசன், அப்புறம் சுஹாசினி, இவங்களோட இவரோட அதிகமாக வந்து அவங்க இன்வால்மெண்ட் ஆகி அந்த குடும்பத்தோட இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட நட்பு தொடருது. அந்த குடும்பத்தோட நட்பு தொடருது. பின்னால் இவங்க அதனாலேயே கொஞ்ச நாள் வாணியை இவர் வந்து டைவர்ஸ் பண்ணதுனால அண்ணன் குடும்பம் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க. சுஹாசினியெல்லாம் ரொம்ப நாள் பேசாமல் இருந்தாங்க, கமலோட ஒதுங்கி இருந்தாங்க. அது அப்படியெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அது எதனால் வாணிக்கு குறுக்க வந்ததுன்னா சரிக்கா அது வந்து இதில் வந்து கமல் வந்து சில விஷயங்கள் என்னென்னா சரியாக ஹேண்டில் பண்ணுறதில்ல. முடியும் முடியாதுங்கிறத கலட்டி விட்டு போகாமல் அதை இழுத்துட்டு போகிறதுனால தான் கமலுக்கு கெட்ட பேர் அதில் வந்து உருவாச்சு. இப்போ அரசியலும் அதே மாதிரி தான். சரிக்கா வந்து ஹிந்தி படங்கள் நடிக்கும்போது ஜோடியாக நடித்தாங்க. ஜோடியாக நடிக்கும்போது அவங்களுக்குள்ள காதல் உண்டாச்சு. அதுக்கு அப்போவே கிசு கிசுலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வெளிப்படுத்திக்கல. என்னென்னா கர்ப்பமாயிட்டாங்க. கர்ப்பமாயிட்டு ஏன்னா வாணியோடையே வாணிக்கு கர்ப்பமாகி கர்ப்பத்தை கலைச்சிட்டாங்க. அதுக்கு அதனாலேயே கமல் மேலே வாணிக்கு கோபம் உண்டு. ஏன்னா தன்னுடைய இமேஜு, காதல் இளவரசன் இமேஜு பங்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து கமல்னால இவங்க வந்து அதை அவங்க கலைச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து பகிரங்கப்படுத்தி எப்படின்னா, எனக்கு பிறக்கும் குழந்தைக்கு தந்தை, பிறக்க போகும் குழந்தைக்கு தந்தை கமலஹாசன் அப்படின்னு பகிரங்கமாக உஷாராகி பேட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு பிரச்சனை வந்துடும். ஏற்கனவே வாணிக்கு அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுனால வந்து உஷாராகி பேட்டி கொடுத்துட்டாங்க. அதை கமலால் மீற முடியல. ஆமாம், நான் வந்து நான் சரியாகவே காதலிக்கிறேன், அவளை தான் திருமணம் செய்வேன் சொல்லி வந்து திருமணம் நடந்துச்சு. அந்த மன வாழ்க்கையெல்லாம் வந்தது தான் சுருதியும் அக்ஷராவும் ரெண்டு பெண்கள்கள் பிறந்தாங்க. அப்புறம் சார் ரெண்டு பேரும் சரியாக தான் இருந்தாங்க. இவரோட அது வாணி கணபதி கமல் படங்களோட எல்லாமே காஸ்டியூம் டிசைனர் அந்த மாதிரி தான். அது மாதிரி அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்த இவங்க சரியாக பிடிச்சாங்க. அது காஸ்டியூம் டிசைனராக படங்களை வந்தாங்க. பட் வாணி அளவுக்கு வந்து இவங்க வந்த மாதிரி எனக்கு சரியாக படலை. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அந்த இதெல்லாம் வெரைட்டி, இதெல்லாம் வந்து கமலுக்கு ஒரு அழகை கொடுத்தது வாணி கணபதியினுடைய உடை அலங்காரம். அது மாதிரி சரியாக வந்தாங்க. சரிகாவுடையும் இவங்க பசங்க வளர்கிற நேரத்தில் பிரச்சனை ஏற்பட்டு அந்த அம்மாவுக்கு மாடியிலேருந்து கீழே விழுந்து காலடைஞ்சு போய் இது அதில் பிரேக் ஆகி ரெண்டு பேருக்கும் குடும்ப உறவு பிரேக் ஆகி அப்புறம் அவங்க பாம்பே போய் அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஆனாலும் பொண்ணுங்க அப்பாக்கிட்டேயும் வராங்க, அங்கேயும் போகிறாங்க. ஸோ இப்படி இருக்குது. அப்புறம் அந்த இது லிஸ்ட்டில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீவித்யா ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்க. கமலுக்கும் அந்த காதல் இருந்தது. கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிற அளவுக்கு எல்லாம் அந்த விஷயங்கள் போச்சு. அது என்னமோ ஸ்ரீவித்யாவுக்கு ராசி இல்லாமல் போய் அவங்க பின்னாடி வேறு ஒரு மலையாள ப்ரொடியூசரை, அதாவது தீபம்னு ஒரு படம் தமிழில் வந்துச்சு. அதனோட ஒரிஜினல் வெர்ஷன் வந்து அவர் தான், அவர் இந்த ப்ரொடியூசரு தீபக் கனல்னு சொல்லிட்டு அந்த அந்த படத்தை எடுக்கும்போது அந்த படத்தை எடுத்தவரோட இவங்களுக்கு ஒன்று நட்பு உண்டாகி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அந்த திருமண வாழ்க்கை நீடிக்கலை, அது அப்படியே டைவர்ஸ் ஆகி போச்சு. பட் கமலோடைய, ஆனால் கமல் இந்த அம்மா இறந்தப்போ கமல் நேராக போயிட்டு வந்திருக்கார், போயிட்டு அழுதுருக்கார். ஸோ அது அது வந்து அது ரியலாக இருந்திருக்கு ஸ்ரீவித்யாவோட. அப்போ அதுக்கப்புறம் அபிராமியை பற்றி கொஞ்சம் வந்தது அந்த விருமாண்டி படத்தில் நடித்த போது. அது பெருசாக பரவாயில்ல, அது நின்று போச்சு. சிம்ரன் விஷயங்கள்லாம் பெருசாக பத்திரிகையில் அடிபட்டு வெவ்வேறு விதமான கான்ட்ரவர்சியாக நிறைய சர்ச்சைகள் வந்தது. அந்த டைமில் சர்ச்சைகள் வந்துச்சு. அப்புறம் விஸ்வரூபம் படத்தில் நடித்தாங்க அவங்க அந்த அந்த கதாநாயகி. இப்படியெல்லாம் ஒரு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். யாரோடலாம் அதாவது கிஸ்ஸிங் சீன்ஸ் நடிச்சிட்டாலே நெருங்கி இணைச்சி பேசிடுவாங்க. சுகன்யாவோட மகாநதி படத்தில் முத்த காட்சியில் நடித்தது, கௌதமியோட குருதி புனலில் நடித்தது. அதெல்லாம் என்னென்னா தன்னுடைய அந்த கான்ட்ரவர்சி விஷயங்களெல்லாம் வந்து அவர் வந்து அது சரிதான்னு சொல்லிட்டு வந்து அது செஞ்சிருவார். இதெல்லாம் சினிமாவில் தவிர்க்க முடியாது, இதெல்லாம் வரத்தான் செய்யும். திருட்டு விசிடியெல்லாம் ஒழிக்க முடியாது, அதெல்லாம் வரத்தான் செய்யும். அதாவது அது அப்படியே அதோட ஒத்து போகணும், நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லோரும் அப்படி ஒத்து போகணுங்கிற மாதிரியே ஒரு இதை நெகட்டிவ் சைடாக வந்து பாசிட்டிவாக மாற்றணுங்கிற மாதிரியே போனவர் அவர். திருமண வாழ்க்கை, திருமணம் செய்து வாழ்க்கை நடத்துங்கிறது எனக்கு அது உடன்பாடு கிடையாதுன்னு சொல்லியெல்லாம் பேட்டி கொடுத்தாருன்னா அவருக்கு எப்படி வந்து அரசியலில் அவருக்கு மரியாதை வரும் வந்து அவர் எதிர்பார்க்கலான்னு தெரியல எனக்கு. அவரை பின்பற்றி போகிறவங்களுக்கும் சொல்கிறேன். என்கிட்டயே ஒரு விஷயம் வந்து ஒரு நடிகையை பற்றி அது மாதிரி என்னை பற்றி அந்த நடிகை பேர் சொல்ல விரும்பலை. அவங்க திருமணமானவங்க. அது திருமணமானவங்கன்னா அந்த கணவர் வந்து ஏற்கனவே ஒரு நடிகையை காதலித்து அது பிரேக் ஆகி போச்சு. இவங்களுக்கும் வேறு வேறு காதல் உண்டாகி பிரேக் ஆகி போச்சு. அவங்கள கல்யாணம் பண்ணவங்க அந்த நடிகையோட காதல் கிசு கிசு இதெல்லாம் வந்துச்சு. அவங்களோட நெருக்கமாக இருந்தாங்கன்னு சொல்லி என்கிட்டே அவர் என்ன சொன்னான்னா, அந்த நடிகையினுடைய அந்த அங்கங்களெல்லாம் வந்து எனக்கு அளவுகள் தெரியும்னு சொல்லி தப்பு தப்பாக எழுதுறாங்க அப்படின்னு என்கிட்ட வந்து அதை நான் வந்து விளக்கம் போடுவேன்ட்டு என்கிட்டே சொன்னார் ஒரு தடவை. அதாவது ஏவிஎம்னுடைய உயர்ந்த உள்ளம் ஷூட்டிங்கில் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இப்படிலாம் வந்துச்சு. ஸோ இப்படி அவர் இதெல்லாம் வந்து டேக் it ஈஸின்ட்டு. ஆனால் ஜனங்க எடுத்துக்க மாட்டாங்க. என்னென்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒழுக்கக்கேட்டின் சிகரம் வந்து அமெரிக்கான்னு வச்சுக்கலாம். அங்கே கல்ச்சர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த நாட்டை ஆளுகின்றவர்கள் பொதுவாக அங்கே மட்டும் இல்லை, பல முன்னேறிய நாடுகள் எல்லாமே தனக்கு வர தலைவன் ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதாவது கிளின்டன் மேலே வந்து இது வரலையா, கிளின்டன் மேலே எவ்வளோ புகார் வந்துச்சு, அவரோட பேரே டேமேஜ் ஆகி போச்சு. கூட அந்த அசிஸ்டண்ட்டு வந்து அவர் இது பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி டோட்டலாக டேமேஜ் ஆகி போச்சு. அவர் அதோட அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படி வந்து அந்த தலைவர்கள் வந்து அங்கே வர தலைவர்கள் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே எதிர்பார்ப்பாங்க இருக்கும். அப்படி இருந்தால் தான் அவனை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஒழுக்கம் கெட்டவன் அங்கே தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஜனநாயக நாடுன்னு சொல்கிற இந்தியாவில் அது இருக்க மாட்டேங்குது. இங்கே ஒழுக்கமானவனை தேர்ந்தெடுக்கணும்னு இங்கே செய்ய மாட்டேங்கிறாங்க. பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து ஒழுக்கம் கெட்டவங்க தான் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் அதை சரி பண்ணிக்கணும். அதாவது ஊழல் இல்லாத, ஒழுக்கமாக இருக்கிறவங்க தான் வந்து அரசியலுக்கு வரணும், இங்கே ஆட்சி பண்ணணுங்கிறத வந்து இங்கே நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இது வந்து ஒரு உதாரணம் தான், நம்ம சொல்கிறது வந்து ஒரு உதாரணம். அதனால் வந்து அது இதுக்கு முன்னாடி எப்படியோ இனிமேலாவது சரி பண்ணி அந்த தவறுகளுக்கு திருத்திக்கிட்டு அதில் அது அந்த சர்ச்சைகளுக்கு இடம் கொடுக்காம தன்னை தானே வழி நடத்திக்கணும்னு நான் இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.